இறந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் நடந்த நடக்கும் உண்மைகளை பற்றி பேசுகிறேன். நன்றாக நினைத்து பாருங்கள்.
நான் செந்தமிழ் செல்வன், பூமி நிலா சுழற்சி பயிற்சி பேரவை அமைப்பாளர். நம் முன்னோர்கள் வானிலை பார்த்து கற்றுக்கொண்ட செய்திகளிலிருந்து வானிலையில் வந்து இன்றைக்கி வந்து என்னவா நம்ம பின்தங்கி இருக்கிறோன்றத அந்த கணியக்கலை என்பதை நம் மீட்டெடுத்து தமிழர்கள் மட்டுமல்ல உலகம் முழுக்க மக்களுக்கு இந்த வானிலை சார்ந்த செய்திகளை பரப்புரையாக செய்து கொண்டிருக்கிறேன். அதில் வந்து முதன்மையானது வந்து இந்த பெருவெடிப்பு கொள்கை சொல்லக்கூடிய பிக் பேங் தியரி என்று சொல்லக்கூடிய செய்தி முதன்மையானது. இந்த உலகம் எப்படி தோன்றுதுன்ற ஒரு கேள்வி இருக்குது பார்த்தீங்களா? அந்த கேள்வியிலேருந்தே நமக்கான விடைகள் இருக்குது. வள்ளுவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நினையுதுடைத்துன்னு சொல்கிறாரு. இப்போ நமக்கு என்னென்ன சந்தேகம், ஐயம்னா நீங்கி தெளிவாயிடுச்சுன்னா இந்த பூமியோட வானம் நெருக்கமாடுன்னு சொல்கிறாரு. இப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னா, இந்த உலகத்தை பற்றி நிறைய சந்தேகம் இருக்குது. அதில் வந்து 25 திருக்குறளில் வள்ளுவர் என்ன சொன்னால் உலகத்தை பற்றி செய்தி சொல்கிறார். நம்ம கண்டிப்பாக அதை புரிஞ்சுக்கணும் அதை. அப்போ எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவுன்னு வள்ளுவர் சொல்கிறார். அப்போ இந்த உலகம் எப்படி இயங்குதுன்னு தெரியணும் நம்ம. அப்போ இயங்குனா தான் நான் அதை சேர்ந்து வாழ முடியும். ஆனால் உலகத்தை வாழ்ந்துட்டு இருக்கிறோம், ஆனால் உலகத்தை கடந்து பல செய்திகளை நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த உலகத்தை பற்றி செய்தி வரணும்னு சொன்னால் முதல்ல எப்படி தோன்றியதுன்னு பார்க்கணும். இந்த உலகம் தோன்றுறது 460 கோடி ஆண்டுகள் ஆகிறதுன்னு சொல்லி அறிவியல் சொல்லுது. இப்போ அதுக்கு இப்போ வந்து அந்த 460 கோடி 60 ஆண்டுன்னு சொன்னால் அது ஒரு தமிழர் ஆய்வு செய்திருக்கிறாருன்னா பெரிய விஷயம் நமக்கு. அப்போ அந்த உலகம் எப்படி தோணுன்னா ஒரு கேள்வி வரும்ல, அந்த உலகம் எங்கேருந்து வந்துச்சுன்னா சூரியனில் வந்துச்சு. உலகம் வந்து சூரியனில் வெடிச்சு வந்துச்சு. அப்போ உலகம் தோன்றும் போது சூரியன் எப்படி இருந்துச்சுன்னா, சூரியன் தோன்றி 500 கோடி ஆண்டுகள் ஆகிறதுன்னு அவர் சந்திரசேகர் அறிவியலாளர் கண்டுபிடிக்கிறார், நோபல் பரிசு வாங்கிக்கிறார். அப்போ இந்தியா பிரியறதுக்கு முன்னே அவர் பாகிஸ்தானில் பிறக்கிறாரு. இந்தியா பிரிந்த பிறகு தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் படிக்கிறாரு. படித்த பிறகு வெளிநாட்டு போய் படிக்கிறாரு. அவர் இந்த சூரியனை பற்றி 20 ஆண்டுகள் ஆய்வு செய்து என்ன செய்கிறாருன்னா அதை பற்றி ஆய்வு வாங்கியிருக்காரு. அப்போ அதுலேருந்து பார்க்கும்போது நமக்கு பல்வேறு விஞ்ஞானிகள், பல்வேறு அறிவியலாளர்கள், விஞ்ஞானிகள் மட்டுமல்ல மத தலைவர்கள் கூட இந்த அறிவியலை சொல்ல போயிட்டு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, தண்டனை வாங்கியிருக்கிறாங்க. புருனோலேருந்து கோப்பர்னிக்கஸ்லேருந்து பல பேரோட சிந்தனைகள்லேருந்து நம்ம இன்றைக்கி இருக்கிறோம். இப்போ நம்ம விஷயம் என்னன்னா, ஐன்ஸ்டீன் சொல்லுவார் அழகாக, நான் உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு சொன்னால் நான் பல விஞ்ஞானிகள் தோள் மேலே உட்காந்துக்கிறேன், அதனால தான் நான் உங்களுக்கு தெரியும்னு சொல்லுவார். அந்த மாதிரி பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு அறிவியல் சிந்தனையோட வளர்ந்து நம்ம வந்திருக்கிறோம். இன்றைக்கி நடைமுறையில் இருக்கக்கூடிய நாள், நேரம், காலம் இதெல்லாமே வந்து என்னென்னா இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கலாம், ஆனால் அறிவியல் தான் நிரூபிச்சிருக்கு நமக்கு. அப்போ இலக்கியத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை பார்த்தா அறிவியல் நம்ம இணைச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே நாள் எப்படி கிடைக்குது, உலகம் தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கிறதா நாள் கிடைக்குது. அப்போ உலகம் தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு நேரம் இருக்குது. 24 மணி நேரம் சொல்கிறேன். 24 மணி நேரம் என்பது ஒரு நாளுக்கான அளவு. 25 மணி நேரம் கிடையாது. அப்போ 24 மணி நேரம். அப்போ நேரம் வந்து 24 மணி நேரம் தான். அப்போ 24 மணி நேரம் அடுத்த நாள் ஆகிடுது, அடுத்த கிழமை ஆகிடுது. அப்போ இந்த கிழமை எப்படி உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள்லாம் உங்கள் முன்னோர்கள்லாம் அதுக்கு முன்னே தூங்கி தூங்கி எழுந்திரிச்சுக்குவாங்க, வேறு வழி கிடையாது. அப்போ தூங்கி தூங்கி எழுந்துக்கும்போது ஒரு அடையாளத்துக்கு என்ன செய்கிறாங்கன்னா, பகலில் பார்க்க கதிரவனை பார்த்து தான் ஞாயிற்றுக்கிழமைன்னு பேர் வைக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை அது ஆங்கிலத்தில் சன்டே அப்படின்னு வைப்பாங்க. அப்போ ஞாயிறு சண்டே. அப்போ தினசரி பகலில் பார்த்தனால ஒரு கிழமை உருவாயிடுச்சு நமக்கு. அடுத்து ஒரு கிழமை தேவைப்படுது நமக்கு. ஏன்னா இந்த இரவு நாள் கணக்கே இல்லாமல் தான் வாழ்ந்த மக்கள் முன்னோர்கள். அப்போ அடுத்து ஒரு கிழமை தேவைப்படும் போது, அடுத்த நாள் தேவைப்படும் போதுனா தினசரி இரவு நிலவை பார்க்குறாங்க. பகலில் சூரியனை பார்க்குறாங்க, இரவு நிலவை பார்க்குறாங்க. அப்போ நிலவை பார்த்து ஒரு கிழமை வைக்கிறாங்க, திங்கள். தமிழில் திங்களுக்கு ஒரு கிழமைன்னு உண்டு, நிலவுக்கு திங்கள் பேர். அதே ஆங்கிலத்தில் மூன் டே அப்படி தான் இருந்துச்சு. மூன் டே தான் இன்றைக்கி மண்டேன்னு ஆயிடுச்சுன்னு சொன்னோம். அப்போ ரெண்டாவது நாள் முடிச்சு, அப்போ ஒரு 2 நாள் கிடச்சிச்சு. அப்போ 3 நாள் செவ்வாய். மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா இருட்டான பிறகு உனக்கு நம்ம கோள்கள்லாம் தெரியும் முதல்ல. அதுக்கு பிறகு தான் விண்மீன்கள் தெரிய ஆரம்பிக்கும். முதல்ல தெரியுதான் கோள்கள். ஏன்னு சொன்னால் ரெண்டு அடையாளம் அதில் வேறுபடுத்தி பார்க்கலாம். சூரிய ஒளியை பிரதிபலிக்கிறதெல்லாம் கோள்கள். அப்போ சூரிய ஒளி பிரதிபலிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அது வந்து மினுக்காமல் தெரியும், அதெல்லாம் கோள்கள். அந்த கோள்களை வைத்தான் நம்ம கிழமைக்கு பேர் வைக்கிறாங்க. செவ்வாய் என்பது தெரியும், செவ்வாய் நேரத்தில் தெரியும் அது கோள். அப்புறம் புதன், அப்புறம் வியாழன், வெள்ளி, எல்லாமே கோள்களும் இந்த பேர் எல்லாமே கோள்களை வச்சு தான் வாரங்களுக்கு பேர் வைக்கிறாங்க. அப்போ முதல்ல 7 கோள்கள் தான் கண்டுபிடிச்சாங்க, 7 கிழமை வச்சுட்டாங்க பேர். அப்போ இரவில் பார்க்கும்போது கொஞ்சம் நேரம் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா மினுக்கி மினுக்கி எரியும். அதெல்லாம் வந்து விண்மீன்கள், நட்சத்திரங்கள். அப்போ நட்சத்திரங்களும் கோள்களும் வேறுபாடு நம்மளை புரிஞ்சுக்கணும். நமக்கு மாலை நம்ம வெறுங்கனாலே பார்க்கலாம். வெறுங்கனாலே பார்த்தா அந்த முன்னோர்கள்லாம் கண்டுபிடிச்சாங்க, இதெல்லாம் கோள்கள், சூரிய ஒளி பிரதிபலிக்குது. அப்போ இதெல்லாம் வந்து சுயமான ஒளி கிடையாது. ஏன்னு சொன்னால் எரியலை, சூரியன் தான் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் எல்லா நட்சத்திரமும். அப்போ பகலில் நட்சத்திரம் பார்க்க முடியும்னு சொன்னாக்கா ஒன்றே ஒன்று பார்க்கலாம், அதான் நம்ம சூரியன். இரவில் சூரியனை பார்க்க முடியும்னா எல்லா விண்மீனும் சூரியன் தான். அப்போ இந்த வேறுபாடு நம்ம புரிஞ்சுக்கணும் நமக்கு. அப்போ இந்த வேறுபாடு என்ன செய்யணும்னா அதுக்குள்ளே அப்படியே புரிஞ்சுட்டு வந்த பிறகு இந்த உலகம், நாம் வாழக்கூடிய உலகம் மூன்றாவது இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறது எதுக்குன்னு சொன்னால், அப்போ முதல் கோள் இருக்குது பார்த்தீங்களா புதன், அது 88 நாள் சுற்றி வந்தது சூரியனை. அப்போ இந்த அளவு சொன்னால் முன்னோர்கள் நம்ம காலெல்லாம் வந்து நான் சாயந்தரம்னா மின்சார வசதி இல்லாத போது என்ன செய்யணும், வானத்தை பார்த்து படுத்து கிடப்பாங்க. அப்போ தினசரி பார்த்த கோள் அடையாளங்கள்லாம் வந்து குறித்து வச்சுக்கிறது தான் அவங்க பழக்கம். அது மாதிரி பயணம் போனால் கூட பார்த்திங்கன்னா முன்னோர்கள்லாம் வந்து இரவில் பயணம் போவாங்க, பகலில் வந்து தங்கிடுவாங்க ஒரு இடத்துல. அப்போ இரவில் பார்த்த காட்சிகளை, விண்மீன் காட்சிகளை பார்த்து குறித்து வச்சுக்குவாங்க. மறுபடியும் பகல் ஓய்வு எடுத்து மறுபடியும் மாலை நேரத்தில் பயணம் போவாங்க. அப்போ ஒவ்வொரு மாலும் மாலை நேரத்தில் பார்த்த செய்திகளை, அந்த காட்சிகளை குறித்து வைத்து கொண்டு தான் தொகுக்கிறாங்க. தொகுத்த பிறகு தான் நமக்கு என்ன செய்யுதுன்னா அந்த கோள்கள் கிடைக்குது, அந்த வடிவம் கிடைக்குது. அப்போ வடிவம் கிடைக்கும் போது என்ன செய்யணும்னா, ஒரு மாதம் ஆன பிறகு இப்போ முதல்ல நிலா திங்கட்கிழமை பேர் வச்சோம் இல்லையா, அந்த பேர் வச்சதுக்கு 15 நாளைக்கு அப்புறம் பார்க்க முடியல நிலாவை.
சூரியனை பகல தினம் பார்த்துட்றாங்க, ஆனால் நிலவு வந்து தினசரி இரவுல பார்க்க முடியல. அப்போ 14 நாளுக்கு அப்புறம் பார்க்கணும், கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்குது. அப்போ தான் என்ன சொல்ல வருது, வளர்பிறை தேய்பிறைன்னு சொல்ல அவங்களுக்கு கிடைக்குது. இந்த பக்கம் வந்து குறைவாக இருக்கும்போது வளருது, அந்த பக்கம் தேய்கிற மாதிரி கருத்து வந்துருச்சு. அப்போ அதற்கு வந்து நாம் இப்போ அறிவியல் மன்றம் என்ன சொல்றீங்கன்னா, அது குறில் நெடில் நம்ம தமிழில் சொல்லுவோம். அப்போ குறில் எதிரொலி, நெடில் எதிரொலி அப்படின்னு சொல்ல நாம் இப்போ பயன்படுத்துகிறோம் இப்போ. அப்போது தேய்பிறை என்பது குறில் நெடில், குறில் எதிரொலி, தேய்பிறை வளர்பிறை என்பதுக்கு நெடில் எதிரொலி அப்படின்னு சொல்லி எதிரொலி தான் உண்மையாக சொந்த சுய ஒலி கிடையாது, எதிரொலி தான். இப்போ சூரிய ஒளி பிரதிபலிக்குது அப்படிங்கும்போது இந்த காலம். அப்போ நிலவு என்பது சூரியனை சுற்றி பூமியை சுற்றி வர்றதுக்கு 27.3 நாள் ஆகுது. அப்போ 27.3 நாள் தானே செய்கிறாங்க, 27 நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 12 ராசி 27 நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. 12 ராசி என்பது என்னென்னா, இந்த உலகம் சூரியனை சுற்றி வர்றதுக்கான 12 மாதங்கள் தான் 12 ராசி என்பது. அப்போ 27 நட்சத்திரம்னு சொல்கிறாங்களே, 27 நட்சத்திரம்னா நிலா பூமியை சுற்றி வரதுக்கு 27 நாள் ஆகுது. இது ரெண்டும் சேர்த்து தான் எந்த ராசி இந்த நட்சத்திரம். அப்போ இது ஒரு கணிதம், கணிதத்துக்குள்ளே தான் இந்த வரையறை வந்திருக்கு. அப்போ அந்த இதை வைத்து தான் நாள் காட்டி உருவாயிருக்கு நமக்கு. அப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு என்ன செய்யணும்னா, கிரேக்கர்கள் அவங்க நாட்டு கடவுளை வச்சு பேர் வைக்கிறாங்க, ஜனவரி பிப்ரவரி மாதம் வைக்கிறாங்க. அப்போ தமிழில் வந்து ஒரு காலத்தில் வந்து நம்ம பூமியில் இருந்த வார்த்தை பொருளை வச்சு தான் பேர் வைக்கிறாங்க. இதை பார்த்து ஒப்பிட்டு தான் பேர் வைக்கணும். உண்மையிலேயே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ராசிக்கான அந்த வடிவங்கள் வந்து உண்மையிலே வானத்தில் கிடையவே கிடையாது. எல்லாம் பூமியில் பார்த்த பொருள், இந்த பூமி இது மாதிரி இருக்குதா, இந்த மாதிரி அங்கே தெரியுதுன்னு சொல்லி சொல்லப்பட்ட செய்திகள் தானே தவிர உண்மையிலே வானத்தில் அப்படி கிடையாது. அப்போது நிலவு பயணிக்கிற ஒரு மாதத்துக்குள்ள அந்த காட்சி மாறுது, வேற காட்சி மாறுது. அப்புறம் அடுத்த ஆண்டு மறுபடியும் அதே அடுத்த வரும்போது அந்த காட்சி தெரியுது. அப்போ இது வரைக்கும் ஒரு மாதம் அப்படி மாத கணக்கு கொண்டு வந்துடுறாங்க. அப்போ நிலவு சுற்றி வர்றதுக்கான கால அளவு இருக்கு பார்த்தீங்களா, அது 30 நாள் 31 நாள் மாறி மாறி வரும். நீள்வட்ட பாதை, நிலவுக்கும் நீள்வட்ட பாதை இருக்குது, பூமிக்கும் நீள்வட்ட பாதை இருக்குது. அப்போ இது ரெண்டும் சுற்றி வரும்போது என்ன செய்யணும்னா மாதத்துக்கு 30 நாள் 31 நாள் வருது. ஒரு காலத்தில் அப்படிலாம் கிடையாது, கணக்கே இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் வரையறுக்கிறாங்க நமக்கு கொண்டு. அப்போ 27 நட்சத்திரத்தை என்பது தான் பார்த்தீங்கன்னா குசேலனுக்கு 27 குழந்தை பிறந்துன்னு சொல்லுவாங்க. செய்தி கேட்டிருப்பீங்க, குசேலனுக்கு 27 குழந்தைங்கன்னு சொல்லுவாங்க. 27 குழந்தைலாம் கிடையாது, இதை வச்சு தான் சொன்னது. அப்போ இந்த 27 நாள் கணக்கீடு என்பது நிலவுக்கான கணக்கு. அப்போ முதல் நாள் பார்த்தீங்கன்னா பிரதமை, ரெண்டாம் நாள் திவதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, அஞ்சாம் நாள் பஞ்சமி, ஆறாம் நாள் சகஸ்தி, இப்போ சஷ்டி நாள் போச்சு, ஏழாம் நாள் சப்தமி, எட்டாம் நாள் அஷ்டமி, ஒன்பதாம் நாள் நவமி, பத்தாம் நாள் தசமி. தசனா வந்து தமிழ் கடவுளுக்கு தெரியும். அப்போ 11ஆம் நாளுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏகாதசின்னு சொல்லுவாங்க. அது கூட ஏக்குனா 1, தசுனா 10, ரெண்டையும் சேர்த்து தான் ஏகாதசி. 11ஆம் நாள் நிலவு பெயர்ச்சியோட 11ஆம் நாள் தான் ஏகாதசி என்பது. அப்போ ஒவ்வொரு நாளுமே என்ன செய்கிறாங்கன்னா நிலவை அடிப்படையை வச்சு கொண்டு வந்தால் இன்றைக்கி இருக்க நம்ம நாள் காட்டி எல்லாமே அந்த அடிப்படையில் வந்தது. இப்போ இந்த அடிப்படை வந்து நம்ம அதை பார்த்து கணித்த முன்னோர்கள் நமக்கு அவங்களுக்கு வந்து பல்வேறு இந்த மாதிரி உழைக்கின்ற அவசியமோ அல்லது தொழில் கூட கிடையாது, உழைக்கணும் தொழில் கூட கிடையாது. அப்போ என்ன செய்யணும், அப்போ நிறைய நேரம் கிடைச்சு அவங்களுக்கு விண்மீனை பார்க்குறது. ஏன்னா தரையை பார்க்குறது வானத்தை பார்க்குறதுக்கு நிறைய நேரம் கிடைச்சு அவங்களுக்கு. இன்றைக்கு நமக்கு பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் நம்மளை என்ன விண்வெளியை பார்க்கிற நேரத்தை குறைச்சிருச்சு. அப்போ விண்வெளியை பார்ப்பது, வானத்தை பார்ப்பது என்பது ஒரு அறிவு சார்ந்த விஷயம் தான். அப்போ வானத்தை பார்க்கும்போது 30 நாளைக்கு அப்புறம் ஒரு காட்சி மாறுதுன்னு சொல்லும்போது அந்த காட்சி எதோட ஒப்பிட்டு பார்க்குறாங்கன்னா பூமியில் இருக்க ஒரு பொருளை ஒப்பிட்டு பார்த்து பார்த்து சொல்கிறாங்க. அப்போ முன்காலத்தில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பூமியில் ஒரு குழந்தை பிறக்கும்போது வானத்தில் இந்த நட்சத்திரம் அந்த விண்மீன் தெரிஞ்சது, ஒரு தொகுப்பு. அந்த தொகுப்பு தான். ஒரு நட்சத்திரம் பார்த்தா ஒரு நட்சத்திரம் ஒன்று கிடையாது, ஒரு தொகுப்பு. அது ஒரு மாதம் பயணிக்கும் போது ஏற்படக்கூடிய தொகுப்பு. அந்த தொகுப்பு வச்சு தான் ஒரு பேர் சொல்கிறாங்க. அது எல்லாம் கற்பனையாக இருந்தால் தான் உண்மையிலேயே அந்த ராசி என்பது. அந்த கற்பனையான என்ன, பூமியில் ஒரு பொருள் மீன ராசி சொன்னால் மீன் மாதிரி தெரியுது, அவ்வளோதானே தவிர மீன் கிடையாது. மீன் மாதிரி ஒரு கற்பனை உருவத்தை வச்சுக்கிறேன். அப்போ ஒரு மாதத்துக்குமே பூமி நிலவும் சேர்ந்து சூரியனை சுற்றி வருது. அப்போ ரெண்டும் சுற்றி வரும்போது 12 மாதம். இப்போ பேசுகிறோம் இல்லையா, போன மாதம் போயிடுச்சு, அடுத்த மாதம் வந்து எந்த மாதமும் போகாது, எந்த மாதம் வராது. அந்தந்த மாதங்கள் அங்கேயே தான் இருக்கும். பூமி தான் அந்த இடத்துக்கு போகுது, அந்த மாதத்துக்கு போகுது. இப்போ இது அடிப்படையாக நம்ம எங்கேருந்து பேச ஆரம்பிக்கணும்னு சொன்னால், காலையில் எழுந்ததுமே என்ன சொல்கிறோன்னா, சூரியன் உதிக்குது, மறையுது, உச்சிக்கு வந்து சொல்கிறோம்ல, இங்கேருந்தே நம்ம மாற்றி அமைக்கணும். அப்போ இந்த உலகத்தை பற்றிய புரிதல் வரும்போது தான் சொல்ல முடியும். அப்போ உலகம் என்பது தன்னை தானே சுற்றி கொண்டு இருக்குது போது ஒரு நிமிடத்துக்கு 30 கிலோமீட்டர் வரை தன்னை தானே சுற்றுது. அதான் நேரம் என்பது. அதே நேரத்தில் தன்னைத்தானே சுற்றுற நேரத்திலே சூரியன் சுற்றி வருது. இப்போ தன்னைத்தானே சுற்றி கொள்வது சுழற்சி, சூரியனை சுற்றுவது பெயர்ச்சி. இதுதான் வேறுபாடு. அப்போ சுழற்சி என்பது 24 மணி நேரம் தான். பெயர்ச்சி என்பது பார்த்திங்கன்னா ஒரு நொடிக்கு 28 கிலோமீட்டர் வேகத்தில் சூரியன் சுற்றி வருது. அதுதான் ஒரு ஆண்டு கிடைக்கும் நமக்கு. அப்போ இரண்டு விசையோடு இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்கு. இந்த உலகத்தை யாரும் இயக்கவில்லை, அது தனியான ஒரு இது இருக்குது. அந்த பெருவெடிப்புகளின் பிறகு எல்லா கோளும் வெடிச்சு வந்த பிறகு தன்னை தானே சுற்றி கொண்டு இந்த சூரியனை சுற்றி வருது. அப்போ எல்லாற்றுக்கும் ஈர்ப்பு விசை இருக்குது. அந்த ஈர்ப்பு விசை சூரியனுக்கு பொதுவாக ஈர்ப்பு விசை இருக்குது. அப்போ பூமியோட எடுத்துன்னு போயிட்டு நம்ம சூரியனில் வச்சாக்க 3,00,300 மடங்கு சூரியன் பூமி இருக்கும். அவ்வளோ பெரிய சூரியன் அது. அப்போ சூரியன் நிலவும் நம்ம ஒரே அளவில் பார்க்கணும்னு சொன்னால் அதோட தூரம் வேறு வேறு. சூரியன் வந்து 15 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது, நிலா வந்து நம்ம 4 லட்சம் கிலோமீட்டரில் இருக்குது. அப்போ தூரமாக இருக்க பொருளும் கிட்டத்தில் இருக்க பொருளும் ஒரே அளவு தெரியுது நமக்கு. ஆனால் உண்மையிலே அது பெரிது, அளவு பெருசு. அப்போ தூரம் இருக்கனால நமக்கு ரெண்டும் ஒரே அளவு தெரியுது நமக்கு. எல்லா பொருளுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்தில் இருந்து பார்க்குற ஒரு பொருளையும் தூரமாக போயிட்டால் பார்க்குற பொருள் சின்னதாக தெரியும். அப்போ இந்த மாதிரி செய்திகளை வந்து நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம வாழ்க்கை நடைமுறையில் பார்க்கும்போது நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம் வந்து காலையில் எழுந்ததுமே வந்து சூரியன் வந்துச்சுன்னு சொல்லி எழுப்புறதுக்கு பதிலாக, இப்போ நான் இந்த ஊர் பேரே சொல்லலான்னு நினைக்கிறேன், போலூர். நான் போலூர்லேருந்து பேசிகிட்டு இருக்கிறேன். போலூர் வந்து சூரியனுக்கு நேராக போயிடுச்சுன்னு சொல்லலாம். உலகம் சுற்றும் போது இந்த உலகத்தில் தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த போலூர் என்று இருக்குது, திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் இருக்குது. போலூரில் பிறகு எல்லா வீட்டில் இருக்கிற குழந்தைங்களும் எல்லாருமே, குழந்தைங்களும் இல்லை பெரியவங்க கூட ஏந்திச்ச பிறகு சூரியனை பார்க்குறோன்னு சொன்னால் சூரியனை பார்க்க வைத்தது இந்த உலகம், பூமி தான் பார்க்க வைக்குது. சூரியன் வர்றது கிடையாது, போகிறது கிடையாது. ஏன்னா அதுக்கு உதாரணம் என்பது நம்ம பயணத்தில் போகும்போது மரம்லாம் போகிற மாதிரி தெரியுது, உங்களை எல்லாருக்கும் தெரியும். உண்மையிலே மரம் போகிற மாதிரி தான் தெரியுது, ஆனால் மரங்கள் போவதில்லை, நாம தான் போகிறோம். அப்போ ஒரு காட்சி பிழை நடக்குது. இதே தான் ஒப்பிட்டு சொல்லி நம்ம வந்து புரூனோ சேகர் சொல்கிறார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அவர் பாதிக்கப்பட்டார். அவர் தண்டனை கொடுத்த அதே போப்பாண்டவர் இன்னைக்கு 400 வருடம் கழித்து நாங்கள் தண்டனை எங்கள் முன்னோர்கள் கொடுத்த தவறுன்னு சொல்லி இன்றைக்கி மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. அப்படிலாம் நடந்திருக்கு இந்த இதில். அப்போ உலகம் என்பது சுழலும் போது சூரியன் வருவது போல தெரியுமே தவிர சூரியன் வர்றதுங்கிறது போல கிடையாது. நாளைக்கு மறுபடியும் நீங்கள் அங்கே தான் பார்ப்பீங்க சூரியனை. அப்போ அங்கே தான் இருக்குது நிலையானதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்ம புரிந்து கொள்வதற்கு இந்த உலகத்தில் நம்ம எங்கே இருக்கோம்னு சொன்னால், உலகத்தில் மேல் பரப்பும் கீழ்பரப்பும், கீழ்பரத்தில் சூரிய ஒளியே படாது. அதனால் வந்து அண்டார்டிகா பகுதிகளில் பனிக்கட்டியாக இருக்குது, மேல் பரப்பில் படும். அப்போ பூமியோட அச்சு நமக்கு தேவைப்படுது. பூமியோட அச்சு 23 பாகை டிகிரி சாய்வாக இருக்கிறதுனால அப்புறம் நடுக்கோட்டு நம்ம கற்பனையாக வரைஞ்சிக்கிறோம். பூமத்திய ரேகை, கடக ரேகை, மகர ரேகைன்னு வச்சுக்கிறோம்னா இதெல்லாம் கற்பனையான விஷயம்தான். அப்போ சூரிய ஒளி எங்கே படுதோ அங்கே மட்டும் பகலாக இருக்கும், சூரிய ஒளி படாத இடத்துல இரவாக இருக்கும். இப்போ நம்ம மாலையில் வந்து சொல்கிறோம், மாலை இந்த பக்கம் சொல்கிறோம், அமெரிக்காவில் அது கிழக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம மாலையில் மேற்குன்னு சொல்கிற இடத்துல அமெரிக்காவில் கிழக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த உலகத்தை பற்றி புரிதல் நமக்கு தேவைப்படுது. அப்போ உலகம் அப்போ சுழன்றும் ஏற்பின்னது உலகம் சொல்லி வள்ளுவர் சொல்லும்போது சுழன்றும் என்பது உலகத்தை பற்றி வள்ளுவர் அப்போ தீர்மானிச்சுக்கிறார். அதுக்கப்புறம் கல்லிலே அடி வாங்கினாரெல்லாம் பேசிக்கணும். ஆனால் உலக திருவள்ளுவர் சொல்றார் சுழன்றும், அந்த வார்த்தையை எழுதி பாருங்கள். சுழன்றும்னா சுழல்வது. அப்போ இந்த சுழலக்கூடிய பொருள் என்னென்ன இருக்குன்னா எல்லாமே இயங்கிட்டு தான் இருக்குது. உலகத்தில் எதுவும் இயங்காமல் இல்லை. உலகம் இல்லை, அண்டம் பேரண்டம் சொல்லக்கூடிய அந்த பெருவெளி பிரபஞ்சம் சொல்ல எல்லாமே இயங்கி கொண்டு தான் இருக்குது. அப்போ இயங்கி கொண்டு இருப்பதில் அப்போ தன்னைத்தானே இயங்கிக் கொள்ள எல்லா தன்மையும் உள்ள எல்லா கற்கள் விண்கற்கள் எல்லாமே இயங்கி கொண்டு இருக்கும்போது நாம் வந்து யாரோ இயக்குவதாக நினைத்து கொண்டு கற்பனை வாழ்ந்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? அங்கே தவறான விஷயமா நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த புரிதல் நமக்கு தேவைப்படுது. அப்போ உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார் வள்ளுவர் சொல்றார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல், உலகத்தை பற்றி புரிந்து நம்ம அதோடு சேர்ந்து வாழ்வதுதான் உண்மையான அறிவுன்னு வள்ளுவர் சொல்றார். மற்ற எது படித்தாலும் படிப்பு இல்லைன்னு சொல்றார். அப்போ நம்ம அங்கே என்ன செய்யணும்னா உலகத்தை பற்றி புரிதல் நமக்கு இன்னும் தேவைப்படுது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நான் பேரே சொல்லி காட்டுறேன். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் பல வழக்கு போட்டாங்க. என்ன வழக்குன்னா அவதூறு வழக்கு பல பேர் மேலே போட்டாங்க. அந்த வார்த்தையே அவங்க வந்த பிறகு தான் தெரிஞ்சது எல்லாருக்கும். அப்போ அவதூறு என்பது எதன் மீது சொன்னால் தப்பு, அவதூறு தான். அப்போ இயற்கையின் மீதான அவதூறுகள் என்ன இருக்குன்னா நிலவின் மீதான அவதூறு இருக்குது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் உடைக்கிறாங்க. எவ்வளோ பேர் விபத்தாகிறாங்க. அமாவாசை காரணம் என்ன? இப்போ பூமி சுற்றும் போது நிலா பூமி சுற்றி வருது. அப்போ நிலா சுற்றி வரும்போது சூரியனுக்கு பூமிக்கு நடுவில் நிலா வந்துச்சுன்னா சூரிய ஒளியை மறைச்சிருது. இதுதான் அமாவாசை. இதே சுற்றி வரும்போது நிலா நடுவில் பூமி நடுவில் இருந்துச்சுன்னா பௌர்ணமி. இப்போ சூரிய ஒளியை பிரதிபலிக்குதுன்னு அவ்வளோ தான். இது ரெண்டே விஷயம் தான். சூரியன் ஒரே இடத்துல இருக்குன்னு நினச்சிக்கணும் நம்ம. அதை வந்து மாற்ற, சூரியன் ஒரே இடத்துல இருக்குது, பூமி நிலா மாறி மாறி சுற்றி வருது. சுற்றி வரும்போது நிலா நடுவில் வந்தாக்கா அமாவாசை, பூமி நடுவில் வந்தாக்கா பௌர்ணமி, அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன செய்யணும், அப்போ இந்த காட்சியை ஒப்பிட்டு பார்த்து பண்ணணும். எல்லாருக்குமே ஒப்பிட்டு பார்க்கும் அறிவு எல்லாருக்குமே உண்டு. நம்ம வலது மூளை இடது மூளையாக வேலை செய்யுது. நம்ம பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லா ரெண்டு கையிலையும் சாப்பிட்ருப்போம். போக போக ஒரு கையை ஒதுக்கிட்டோம்.
ஒரு குறிப்பு ஒரே ஒரு செயல் தான் செய்கிறோம் நம்ம. அப்போ அப்படி கிடையாது. ரெண்டு பக்கம் மூளை வேலை செய்யணும், ரெண்டு பக்கம் கையை பயன்படுத்தணும். நம்ம ரெண்டு கையை பயன்படுத்தினா ரெண்டு பக்கம் மூளை வேலை செய்யணும், கை செய்யும். இந்த பக்கம் கையை வந்து இந்த பக்கம் மூளை இயக்குது, இந்த பக்கம் கையை இந்த பக்கம் மூளை இயக்குது. அப்போ நம்ம வந்து ரெண்டு கையை பயன்படுத்தினா ரெண்டு பக்கம் மூளை பயன்படுத்தணும். அப்போ பயன்படுத்துகிற அளவு வந்தால் தான் என்ன செய்யணும். இந்த கை ஏன்னா காலை ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே ஒதுக்கி வச்சிடறோம். நமக்கு உங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும்னா இந்த கை பயன்படுத்துக்கு அல்லது அந்த தேக்கரண்டின்னு சொல்லக்கூடிய கரண்டியில் கூட எடுத்து சாப்பிட வச்சு பழகிக்கணும். அப்போ இந்த கைக்கான வேலையை கொடுக்கக்கூடாது, இந்த மூளைக்கான வேலையும் கிடைக்கும். அப்போ ரெண்டு பக்கம் மூளையும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ நம்ம ஒரு பக்கம் மூளை தான் பயன்படுத்துகிறோம், அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பந்து மட்டை விளையாட்டு விளையாடுற, கிரிக்கெட் விளையாடும் போது இந்த கையில் விளையாடுறத பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மதிப்பு உண்டு, நல்லா விளையாடுறாங்க, நல்லா பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க அந்த திறமை உள்ள அவங்களுக்கு. அப்போ அந்த மாதிரி வந்து இந்த நம்ம வலது கை இடது கை, வலது மூளை இடது மூளை இதெல்லாமே வந்து இயற்கையாக நமக்கு கிடைக்குது. இப்போ நம்ம ஒரு குழந்தைய வந்து ஒரு தாய் தந்தை சேர்ந்தால் ஒரு குழந்தையை பெற்று கொடுக்குறாங்க. கண்ணதாசன் பாட்டில் அழகாக சொல்லுவார், ஒருவரின் துடிப்பினிலே விளைவது கவிதையடா, இருவரின் துடிப்பினிலே விளைவது மழலையடான்னு சொல்லிட்டு ஒரு கண்ணதாசன் ஒரு பாட்டில் எழுதியிருப்பார். இப்போ ரெண்டு பேர் ஒருத்தர் கவிதை எழுதுறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழந்தை கொடுக்குறாங்க. அந்த குழந்தை என்ன செய்யுதுன்னா தான் வளர்ந்த பிறகு என்ன செய்யுதுன்னா பெற்றோர்கள் வளர்ப்பு காரணமாக இயற்கை நோக்கி வாழ்ந்த சமூகம், இயற்கையை பார்த்து வியந்து போன சமூகம் இன்னைக்கு பயந்து போயிருக்கு. இதுதான் உண்மை. இயற்கை பார்த்து வியந்து போனாங்க, ஆஹா ஆஹா இப்படியா, அதை பார்த்தோம் இதை பார்த்தோம், அதை பார்த்து இன்னைக்கு பயந்து போயிருக்கிறாங்க. நிலவு சுற்றி வந்தாக்கா உனக்கு என்ன வந்துச்சு? நிலவு பூமி சுற்றி வருது. அது சுற்றி வரும்போது நீ ஒன்றும் செய்ய போகல, அது பாட்டு சுற்றி நீயா சுற்றி விட்டா ஒன்றும் கிடையாது. அது சுற்றி வரும்போது நீ ஏன் பூசணியை போய் உடைக்கிற? அந்த உணவு எவ்வளோ சிறந்த உணவு அது பூசணிக்காய் என்பது. பல நாடுகளில் கிடைக்கலன்னு வருத்தப்படுறாங்க. முட்டி வலிக்கு நல்லது அந்த பூசணிக்காயெல்லாம். அது சாப்பிடாம வீணாக்குறோம். அதே அந்த 20 ரூபா 50 ரூபா கொடுத்து ஒரு பூசணிக்காய் ரோட்டில் போகிறதுக்கு பதிலாக அந்த 20 ரூபா கீழே போட்டு பாருங்கள், அது வேறு எதையாச்சும் பயன்படுவோம். அந்த பொருளாதார இழப்பு நடக்குது, உணவு இழப்பு நடக்குது, இதெல்லாம் நடக்குது. இதெல்லாமே வந்து நம்ம நடைப்பண்ணில் புரிஞ்சுக்கணும். அது ஏன் அதை செய்யணும்னு நினைக்கணும். அதுவும் இல்லாமல் தமிழரை பொறுத்த வரைக்கும் யாரையும் வந்து கெடுக்கிற நோக்கம் இல்லாத சமூகம் தமிழ் சமூகம். ஒரு வீட்டில் வந்து பூசணி உடைக்கிறான்னா தன்னிடம் இருக்கிற தீயதெல்லாம் இன்னொருக்கு போய் சேரணும்னு நினைக்கிறது தான் அந்த இது உடைச்சின்னு. தமிழர்கள் சிந்தனையே கிடையாது. தமிழன் பழக்கப்பட்டிருக்கிறான். இடையில் வந்த ஆரியர்கள் வந்து என்ன செய்கிறாங்கன்னா திருஷ்டி கழிக்கணும்னு சொல்கிறாங்க. எந்த ஒருத்தனுமே பக்கத்து வீட்டில் நல்லா தான் பழகிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு வீடு கட்டும்போது செய்கிறாங்க, அதில் வந்து பூசணிக்காய் கட்டணும், மாடு இருக்கணும்னு சொன்னால், அப்போ இவரோட சொந்த உழைப்பில் வளர்ச்சியால் வந்தவன் என்ன செய்யறான்னா பக்கத்து கட்டணும் போராமப்படக்கூடாதுன்னு சொல்லி சின்ன வளர்க்கப்படுறான். சமூகம் ஒற்றுமையான சமூகம் தமிழ் சமூகம். அப்போ இடையில வந்து யாரோட தான் நம்ம திசை மாற்றப்பட்டிருக்கிறோம்னு சொல்லும்போது, ஒரு குழந்தை பிறக்கும் போது இந்த உலகத்தில் ஒரு குழந்தை பிறக்கும் போது வானத்தில் இந்த நட்சத்திரம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லத்தான். ஒரு குழந்தை பிறக்கும்போது வானத்தில் தெரிஞ்சுது, இந்த ராசி தெரிஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதுனா இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா எந்த ராசியில் பிறந்தேன், நட்சத்திரத்தில் பிறந்தேன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே சொல்கிற மாதிரி எந்த நட்சத்திரத்தில் யாரும் பிறக்க முடியாதுங்க. நட்சத்திரம் என்பது இருந்து கொண்டே இருக்கிறது ஒரு பொருள். அது அதில் போய் யாருன்னா பிறக்க முடியுமா? அங்கே பிறந்துட்டு பூமிக்கு எப்படி வந்தான்னு கேட்டு பாருங்க, அங்கே பிறந்துட்டு எப்படி வந்துன்னு கேட்டு பாருங்க, சொல்லிட்டாரு. அப்போ என்னன்னா இது ஒரு கற்பனை, ஒரு ஓமை, அவ்வளோதானே தவிர யாரும் நீங்கள் சொல்லி பாருங்க. ஒரு கிராமத்தில் ஒரு மருத்துவமனையில் இது ஒரு வீட்டில் இப்படி தான் ஒரு குழந்தை பிறந்திருக்குமே தவிர ராசி நட்சத்திரம் பண்ணு. அப்போ ராசி என்றால் என்ன, நட்சத்திரம் என்றால் என்ன நம்ம பேசி ஆகணும் இல்லையா? அப்போ நட்சத்திரம் என்றால்னா பூமி வந்து சூரியன் சுற்றி 12 மாதம் இல்லை, 12 ராசி என்பது பின்புலம். அப்போ நிலா ஒரு குழந்தை பிறக்கும்போது நிலாவுக்கு பின்னால் என்ன தெரியுது, சூரியன் பின்னால் தெரியுது, ரெண்டுமே பார்ப்பாங்க. வானத்தை நேராக பார்த்தாக்கா நமக்கு குழப்பம் வரும். அப்போ நம்ம பார்வை இப்படி முக்கோணம் விரியும் போது முக்கோண விரிவுக்குள்ளே என்னென்ன விண்மீன்கள் தெரியுதோ அந்த தொகுப்பு தான். அப்போ ராசி என்பது பூமியோட கணக்கு. சூரியன் சுற்றி வந்து 12 மாதம் தான் 12 ராசி. நீங்கள் பாருங்க, எத்தனை ராசி இருக்குன்னு பாருங்கள், 12 ராசி தான் இருக்கும். 12 மாதம் தான் 12 ராசி என்பது. இப்போ 27 நட்சத்திரம் ஏன் சொல்கிறாங்கன்னா, நட்சத்திரம் எக்கச்சக்கமாக இருக்குது, எண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. ஆனால் 27 ஏன் சொல்கிறாங்கன்னா, நிலா பூமி சுற்றி வந்து 27 நாள் ஆகும். இந்த 27 நாள் நட்சத்திரம் இருக்குது. இப்போ இதுதான் அடிப்படை காரணமே தவிர வேறு இதை மீறிய ஒன்றுலாம் கிடையாது. அறிவுக்கு உட்பட்டதாக எல்லா விஷயம். அறிவுக்கு உட்படுத்தி நம்ம பார்க்கும்போது பாவேந்தர் சொல்கிறார், அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, மாணவர் சமுத்திரம் நான்கு கூன்னு சொல்லி பாவேந்தர் சொல்றார். அதனால் நமக்கான செய்திகளை வந்து ஒப்பிட்டு பார்க்கும் அறிவு நமக்கு எல்லாருக்குமே உண்டு, யாருக்கும் இல்லாமல் இல்லை. ஆனால் அப்போ தீர்மானிக்க ஆற்றல் இல்லாமல் இருக்கிறோம். அப்போ ஒரு பக்கம் மூளை என்ன செய்யும்? யூகிக்குது, யூகித்து கொண்டே இருப்பது ஒரு பக்கம் மூளை, தீர்மானிக்க ஆற்றல் இன்னொரு பக்கம் மூளை. அப்போ தீர்மானிக்க ஆற்றலை இழந்து நிற்கிறோன்றதான் உண்மை. இப்போ ஆங்கிலம் சொல்லுவாங்களே, guessing knowledge, deciding knowledge. Guessing knowledge எல்லாருக்குமே இருக்கு தவிர டிசைட் நாலேஜ் ரொம்ப குறைவாக இருக்கிறோம். அப்போ தீர்மானிக்க ஆற்றலுக்கு வரணும்னு சொன்னால் அந்த அறிவை பொறுத்த வரைக்கும் இந்த விண்வெளியை பற்றி புரியுறதுக்கு எல்லாமே வானத்தை பார்த்து வியக்கலாம். ஆனால் இங்கே காலடியில் இருக்கிற இந்த உலகத்தை பற்றி, இந்த உலகம் என்னென்ன கொடுக்குது நமக்கு, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க எல்லாமே உலகம் கொடுத்தா கூட இதெல்லாம் கண்ணால் பார்க்கிற பொருள். ஆனால் கண்ணால் பார்க்க முடியாத ஆற்றல் இருக்குது. என்னன்னு சொன்னால் கண்ணால் பார்க்க முடியாத சுவாசிக்கக்கூடிய உயிர் வலின்னு சொல்கிறோம் இல்லையா, ஆக்சிஜன், உயிர் வலி, கரிம வலின்னு தமிழில் சொல்லுவோம். உயிர் வலி, கரிம வலி. இந்த இல்லாமல் வாழ முடியாது. முதல்ல நீ என்னதான் உலகத்தில் இருந்தால் கூட அது வாழணும்னு சொன்னால் அந்த விசை, அந்த ஆற்றலை தக்க வைப்பதற்கு இன்னொரு ஆற்றல் தேவைப்படுது. அது என்ன? ஈர்ப்பு விசை. இந்த ஈர்ப்பு விசை இல்லைன்னு சொன்னால் இந்த காற்று இருக்காதுங்க. உதாரணத்துக்கு இந்த ஈர்ப்பு விசை ஏன் இல்லைன்னு சொன்னால், இங்கே போய் பார்த்துட்டாங்க உலகத்தில் வந்து நீங்கள் சென்னையில் இல்லை தமிழ்நாட்டில் இந்த உலகத்தில் நீங்கள் ஒரு 60 கிலோ எடை இருந்தீங்கன்னா நிலவுக்கு போனாங்கன்னா 10 கிலோ எடை ஆடுவீங்க. ஏன்னா எடையை கொடுப்பது ஈர்ப்பு விசை தான் சொல்லி அறிவியல் நிரூபிச்சிருக்கு. இதே ஒரு மனிதர் வியாழன் கோளுக்கு போனார்னா 200 கிலோ ஆயிடுவார். அங்கே ஈர்ப்பு விசை அதிகமாக இருக்காங்க. ஏன்னா அதோட பருமன் அதிகம் அது. அப்போ ஒவ்வொரு கோளிலும் எடை இருப்பது, ஈர்ப்பு விசை இருப்பது, இதெல்லாமே வந்து கண்ணால் பார்க்க முடியாத ஆற்றல் நிறையா இருக்குது. நம்ம தமிழ் இலக்கியங்கள் பார்த்தீங்கன்னா பக்தி இலக்கியம் வளர்ந்த அளவுக்கு அறிவியல் இலக்கியம் வளரலன்றது தான் என்னோட புரிதல். அறிவியல் இலக்கியத்தை வளர்த்து எடுக்கணும். அறிவியல் இலக்கியத்தோடு என்ன செய்யணும்னா இந்த வான்வெளியை பற்றி அறிவியல் பற்றி செய்தி கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயங்களை படத்தில் வர பாடலாம் பார்த்தீங்கன்னா ஒரு காட்சிக்கு ஏற்ற மாதிரி பாடல் எழுதியிருப்பாங்களே தவிர வாழ்க்கைக்கு ஏற்ற பாடல் வந்து அந்த கதையில் இருக்க வாழ்க்கைக்கு ஏற்ற பாடல் வந்து தவிர வெளி உலக வாழ்க்கைக்கு அந்த வார்த்தை இருக்காது. இவங்க பொறுத்துக்கிறாங்களே தவிர அப்படி கிடையாது. ஒரு படம் 2.5 மணி நேரம் ஒரு தான் படத்துக்குள்ளே இருக்கிற காட்சி, ஒரு குடும்பம் இருக்குன்னா அவங்களுக்கு ஏற்ற பிறந்த நாள்லாம் வந்துருக்குமே தவிர, ஆனால் வெளி உலக வாழ்க்கை பார்த்தா ஒரு ஒருத்தருக்கு வேறு வேறு சமூகம் வாழ்கிறாங்க, அங்கே பண்பாடு வேறு வேறையாக இருக்குது.
நீங்கள் நீரின் மூலக்கூறு H2Oன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியணும்னா அது அமெரிக்காவில் போனாலும் H2O தான், பாகிஸ்தானில் போனாலும் H2O தான். அதுக்கு ஜாதி மதம் கிடையாது. H2Oன்னு சொன்னால் நீரின் மூலக்கூறு, அவ்வளோதான். அப்போ ஒரு பொருள் என்பது எதனால் ஆனதுன்னு சொன்னால் அணுக்களால் ஆனதுன்னு நம்ம படிச்சுக்கிறோம். அப்போ அணுவை பற்றி படிச்சுக்கிறோம். அணுக்கள் என்ன இருக்குன்னு படிக்கிறோம், எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் படிச்சுக்கிறோம் நம்ம. அப்போ அதுக்குள்ளே எந்த பொருளை கிடைக்குது, அப்போ எத்தனை புரோட்டானுக்கு அது ஒரு பொருளாக மாறுன்றது அறிவியல் விதி. அப்போ அறிவியல் விதி பார்க்கும்போது 25 புரோட்டான் தான் இரும்பாக கிடைக்கும் நமக்கு. அதே 79 இருந்தால் தங்கமாக கிடைக்கும். தங்கத்தின் புரோட்டான் எத்தனை இருக்குன்னு சொல்லி தங்க நகை வியாபாரிகளுக்கும் தெரியாது, தங்க அணிகிறவர்களுக்கும் தெரியாது. 79 புரோட்டான் இருந்தால்தான் அது தங்கமாக இருக்கும். 80 இருந்தால் கூட பாதரசம் மாறிடும். அப்போது அளவு மாற்றம், பண்பு மாற்றம், குணமாற்றம் மார்க்சியம் சொல்லுது. அப்போ இது அளவு மாற்றத்தை பார்க்கும்போது இதில் எல்லாம் எத்தனை புரோட்டானுக்கு மாறும்போது ஒரு பொருளாக மாறிடுது. அப்போ நம்ம என்ன செய்யணும், ரெண்டு ரெண்டு தனிமங்களை சேர்த்து ஒரு பொருளை உருவாக்குறோம். இந்த அறிவு தான் என்ன செய்யணும், நீங்கள் இன்னும் அறிவியல் படி நம்ம பல பொருளை உருவாக்கியிருக்கோம் நம்ம. ஏன்னா எந்த பொருளும் தானாக கிடைக்கல. இந்த உலகம் தோன்றியது உண்மை சூரியன்லேருந்து. ஆனால் இந்த நான் பயன்படுத்த அத்தனை பொருளுமே மனித சக்தியால் உருவாக்கப்பட்டது தான், மனிதன் உருவாக்கின பொருள் தான். என்ன நுணுக்கமான அறிவை பெற்றதுனால என்ன செய்யலாம், ஒன்று ஒன்று இரும்பு எப்படி கிடைக்குது, இரும்பை உருக்கி பல பொருளாக மாற்றிக்கிறான் நம்ம. அப்போ ஒரு பொருளுமே வந்து என்ன செய்யணும், பூமியிலேருந்து கிடைக்குது. பூமியிலேருந்து கிடைக்கிற பொருள் எல்லாமே பயன்படுத்தி கொண்டு இந்த உலகத்தை பற்றி புரிதல் இல்லாமல் வாழ்வது என்பது நமக்கு அவமானமான ஒரு செய்தி தான். ஒரு சுருக்கம் தான் உங்களோட பேசுவது. நம்ம தொடர்ந்து பேசுவோம். அது உங்களுக்கான கேள்வி எது இருந்தாலும் நம்ம என்ன செய்யலாம், என்னோட எண்ணுக்கு பேசலாம், அல்லது நீங்கள் எங்கே வர சொன்னாலும் பேசலாம். தயவு செய்து படிக்கிறவங்க பட்டதாரிகள் யாருமே உங்களோட கல்வி அறிவு மட்டும் பயன்படுத்துங்க. இந்த ஜோதிடம் ஜாதகத்தை பற்றி நம்பாதீங்க. ஏன்னா படித்த எல்லாமே சூரிய குடும்பத்தை சூரியன் நடுவில் இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. ஆனால் ஜாதகத்தில் சூரியன் நடுவில் இருக்காது. அது ஒரு அடிப்படை தவறான விஷயங்கள். அப்போ அதுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் சம்மந்தமே கிடையாது. கோள்களுக்கும் சூரியன் தொடர்பு கொண்டே தவிர உங்கள் வாழ்க்கைக்கும் இதுக்கு சம்மந்தம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையை தீர்மானிப்பது உங்கள் கல்வி. இந்த கல்வியை வைத்து உங்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்குறது ஒரு அரசு. இப்போ இந்த அரசு எப்படி இயங்குதுன்னு பொறுத்து தான் மக்களுக்கான அரசாக மாறும்போது உங்களுக்கு எல்லாமே சரியாகுன்றது தான் அடிப்படையான விஷயம். அது வந்து உலகத்திலே ஒரு சித்தாந்தம் என்பது மார்க்சிய சித்தாந்தம் தான். அப்போ மார்க்சியத்தை பற்றி நம்ம படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நடைமுறைப்படுத்தணும். நம்ம ஒவ்வொரு நாளுமே வந்து இன்றைக்கி எத்தனை நாள் சொன்னால் ஒரு பிள்ளைக்கு தெரியணும், இந்த ஆண்டு எத்தனை நாளைக்கு தெரியணும். அப்போ அமாவாசைக்கு வந்து பௌர்ணமிக்கு வந்து இது ஏன் நடக்குதுன்னு தெரியணும் உங்களுக்கு. அப்போ தெரியாமல் என்ன செய்கிறது என்னதுன்னா ஒரு முட்டாள்தனமான விஷயம்.